ஒரு போர் சூழ்நிலை என்றே சொல்லலாம். இத்தகைய சூழ்நிலையில் இந்தியா என்ன பதிலடி கொடுக்க போகிறது என்று ஆவலுடன் மொத்த பாரதமும் பாரதமும் மட்டுமல்ல உலகமே காத்து கொண்டிருக்கிறது. பாகிஸ்தான்ல என்ன கேள்விப்படுறோம் அப்படின்னா, ராணுவ வீரர்கள் எல்லாமே வந்து ரிசைன் பண்ணிட்டு போறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டுட்டு இருக்கோம். இதை எல்லாத்த பத்தி பேசுறதற்கு இன்னைக்கு நம்மளுடைய மேஜர் மதன்குமார் அவர்கள் வந்திருக்காங்க. அவங்கள்ட்ட கேள்விகள் இருந்தால் நம்ம கேட்டு என்னன்னு தெரிஞ்சுப்போம். சார் வணக்கம்.
வணக்கம் நாகராஜ், ஜெய்ஹிந்த்.
Jai Hind major. Major, first thing, are we heading to a war or இருக்கா இருக்காதுன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, இது டூ early to comment. ஏன்னா நம்ம இப்ப கொடுக்க போறது ஒரு ரிட்டாலியேட்டரி ஸ்ட்ரைக். இது நம்ம வந்து டிபிக்கலா பார்த்தோம் நம்ம நேஷனல் செக்யூரிட்டியில டிட்டரன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், தடுப்பு. இந்த மாதிரியான ஒரு சம்பவம் மீண்டும் நடக்காம இருக்கிறதுக்கு என்ன விதமான தாக்குதல் அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்றதா இப்ப நம்ம ஒரு முடிவுல இருக்கோம். அதுல கிளியர் கட்டாவே பிரதமர் அவர்கள் மதுபனி பீகார்ல இருக்கட்டும், இல்ல மன் கி பாத்ல பேசினதா இருக்கட்டும், அவர் ரொம்ப தெளிவா கொடுத்து இது ஒரு விசிபிள் ஸ்ட்ரைக்கா தான் எல்லாருக்கும் தெரியுற மாதிரி உலகமே பார்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு கடுமையான ஒரு இருக்கும் அப்படின்ட்டு. அந்த பதிலடிக்கு பாகிஸ்தான் எப்படி ரியாக்ட் பண்ண போறாங்க அப்படின்றத பார்த்தோம்னா நமக்கு இது யுத்தமா போகுமா இல்லையா அப்படின்றது. இப்ப நம்ம சைட்ல இந்த இடத்துல முக்கியமான பிரச்சனை என்ன அப்படின்னா, இப்ப உலகத்திலேயே வேகமா வளர்ந்துட்டு இருக்கக்கூடிய பொருளாதாரம் இருக்கு. கோவிடுக்கு பிறகு பல நாடுகள் ஒன்னும் மீளவே இல்லை. இந்த நேரத்துல ஒரு யுத்தம் அப்படின்றது நம்மள கிட்டத்தட்ட ஒரு ஒரு மூன்று நான்கு வருடங்கள் பின்னாடி இழுத்துட்டு போகக்கூடிய ஒரு பிரச்சனை. இப்ப அந்த இடத்துல நிதி அமைச்சர் கேபினெட் கமிட்டி ஆஃப் செக்யூரிட்டியில பேசும் பொழுது அவங்க சில இன்புட்ஸ் அவங்க கொடுத்திருக்காங்க. பிளஸ் ராணுவம் எந்த லெவல்ல தயாரா இருக்குன்னு சொல்லி முப்படைகள் அவங்க இன்புட்ஸை கொடுத்திருக்காங்க, வெளியுறவுத்துறை அவங்க இன்புட்ஸை கொடுத்திருக்காங்க. ஃபைனலா இதோடைய முடிவு அப்படின்றது பாரத பிரதமர் மோடி அவர்களுடைய கையில தான் இருக்கு. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ நம்ம மாடர்ன் நடுவுல இருக்கோம். அதாவது நம்ம ராணுவத்தை நவீனமயமாக்கல் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த முக்கியமான ப்ராசஸ்ல நடுவுல இருக்கும். இந்த நேரத்துல நம்ம ஒரு யுத்தத்தை நோக்கி போகிறோம் அப்படின்ற போது உங்களுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். இப்போ நம்மளுடைய ரைபிள்ஸ், நம்மளுடைய துப்பாக்கி, வீரர்கள் வைத்திருக்கக்கூடிய துப்பாக்கி, இது நம்ம ஏகே ஃபார்ட்டி செவன் அப்புறம் இந்திய தயாரிப்பு என்சாஸ் அதை தான் நம்ம யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ ஏகே டூ ஜீரோ த்ரீக்கு வரும். சிக்ஸ் ஆர்ம் சொல்லக்கூடிய அமெரிக்காவுடைய ஆயுதம், அது ஒரு எழுபத்தி ஐந்து அறுபது வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். மேக் இன் இந்தியா பண்ணக்கூடிய இந்தியால செய்யப்பட்ட ஏகே டூ ஜீரோ த்ரீ அப்படின்றது இப்பதான் முதல் கன்சைன்மெண்ட் நம்ம கிட்ட வந்திருக்கு. சோ இந்த டைம்ல ஒரு யுத்தத்துக்குள்ள போகணும் அப்படின்னா நம்ம ஆபரேஷனல் பட்ஜெட் அதிகப்படுத்துறதா தான் இருக்கும். இந்த கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் சொல்லக்கூடிய ராணுவ தளவாடங்களுக்கு நம்ம செலவு பண்ணக்கூடியதை அட்லீஸ்ட் ஒரு ஒரு வருஷத்துக்கு கம்மி பண்ற மாதிரி இருக்கும். சோ இந்த ரெண்டு தான் நம்ம சைடுல இருக்கக்கூடிய சிறு கன்சர்ன். ஒண்ணு நம்ம பொருளாதாரம், இன்னொன்னு நம்ம ராணுவ ராணுவத்தை நவீனமயமாக்குறது. பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய பொருளாதாரம் அப்படின்றது இந்த யுத்தத்துல ஒரு வாரத்துக்கு கிட்டத்தட்ட பாகிஸ்தான் மதிப்புப்படி எடுத்தோம்னா அவங்க ஒரு ஐயாயிரம் கோடிக்கும் அதிகமா செலவு பண்ண வேண்டியது இருக்கும். அந்த அளவுக்கு பாகிஸ்தானுடைய பொருளாதாரம் இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல அப்படின்றதுதான் பதில். சோ இந்த யுத்தத்தை நம்ம எடுக்கிறோம், கையில எடுக்கிறோம் அப்படின்றது பாகிஸ்தான் என்ன மாதிரியான பதில் இதுக்கு கொடுப்பாங்க அப்படின்றத பொறுத்துதான் இருக்கு. அது அவங்க எஸ்கலேட் பண்றாங்க அப்படின்ற போது அந்த இடத்துல நிச்சயமா போர் வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. சோ இது நம்ம இப்ப எதையுமே உறுதிட்டு சொல்ல முடியாது. நம்ம கொடுக்க போற பதிலடிக்கு பிறகு நான் உங்ககிட்ட இதை பத்தி டீட்டெயிலா பேசுறேன்.
அப்போ நிச்சயமாக ஒரு அதிரடி பதிலடி ஒரு பதிலடியா இருக்குமா மேஜர்? இது இதற்கான கொடுக்க போற ஒரு பதிலடி பெருசா இருக்கும்னு நினைக்கிறீங்களா
மிகப்பெரிய லெவல்ல இருக்கும். இது வரைக்கும் நீங்க பார்க்காத பார்க்க முடியும், இது வரைக்கும் நம்ம பார்க்காத லெவல்ல இருக்கும். அட்லீஸ்ட் நம்ம தொண்ணூத்தி ஒன்பது கார்கில் போற உத்து பார்த்தவங்களுக்கு தெரியும். அதன் பிறகு ஒரு மிகப்பெரிய ஒரு ராணுவ நடவடிக்கை இது இருக்க போகுதுன்றதுல டவுட் வேண்டாம்.
மேஜர்? இப்ப இந்த பதிலடி கொடுக்கும் போது பதிலடிகள் வந்து இந்த எக்கானமி ஏதாவது அப்ஜெக்ட் பண்ணுமா, ஏதாவது பாதிக்குமா, இல்ல பதிலடிகள் ஜென்ரலா வந்து பிளான்டா இருக்கிறதுனால அது பிரச்சனை இருக்காதுன்னு நினைக்கிறீங்களா
இல்ல, அதுதான் நம்ம நாட்டோடைய பொருளாதாரம் அப்படின்றது முதல்ல ஒரு போர் அப்படின்னு வந்துச்சுன்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் பங்கு சந்தை வந்து ஒரு பெரிய அளவுக்கு வீழ்ச்சியை சந்திக்கும். அந்த ஷாக்கை மார்க்கெட் எடுக்கும். அதன் பிறகு மார்க்கெட் சென்டிமெண்ட்ஸ் இருக்கு, அந்நிய முதலீடுகள், இப்ப புதுசா வரக்கூடிய ஃபேக்டரிஸ், இது எல்லாமே கொஞ்ச நாட்களுக்கு அந்த போர் சூழல் யாருமே வந்து இன்வெஸ்ட் பண்ண மாட்டாங்க. சோ ஒரு டெம்பரரியா ஒரு ஷார்ட் டேர்மா மூணுல இருந்து ஆறு மாசத்துக்கு இந்த ஷாக் அப்படின்றது நிச்சயமா இந்தியாவுக்கு இருக்கும். பட் அதை தாங்கக்கூடிய அளவுக்கான பொருளாதாரமும் நம்ம கிட்ட இருக்கு. நம்மளுடைய ஃபாரெக்ஸ் ரிசர்வ் எடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐநூத்தி எண்பது பில்லியன் டாலர் அளவுக்கான ஃபாரெக்ஸ் ரிசர்வ் நம்ம வச்சிருக்கிறோம். இதே பாகிஸ்தான் பாத்தீங்கன்னா அங்க நெகட்டிவ்ல இருக்காங்க, ஃபாரெக்ஸ் ரிசர்வே கிடையாது. பாகிஸ்தானை கம்பேர் பண்ணும்போது நம்ம வெல் ஆஃபா இருக்கிறோம். பட் பாகிஸ்தானோடைய கூட்டாளிகள் சைனா, துருக்கி, இவங்க எந்த அளவுக்கு ஆயுதங்கள் சப்ளை பண்ணுவாங்க, நம்மளுடைய ரியாக்ஷன் என்ன இருக்கு, இதெல்லாம் பொறுத்து தான் வரக்கூடிய காலங்கள்ல இது எக்ஸாக்டா எப்படி போகுதுன்றதை சொல்ல முடியும்.
மேஜர்? இதுல சைனாவோட ஸ்டாண்ட் வந்து ரொம்ப முக்கியமா பார்க்கப்படுகிறது. ஏன்னா ஒரு சைடு வந்து ஸ்ரீலங்கன் பேஸ்ல வந்து அவங்களுக்கு ஒரு இது இருக்கு, டாப்ல வந்து நமக்கு மேல இருக்காங்க. சோ சைனாவோட இம்பாக்ட் இது எப்படி இருக்கும்? சைனா டைரக்டா அதை இன்வால்வ் ஆகுமா பாகிஸ்தானோட சேர்ந்து, ஆர் இந்த விஷயத்துல அவங்க சைலண்டா போயிடுவாங்கன்னு நினைக்கிறீங்களா மேஜர்?
இல்ல இல்ல சைனா நிச்சயமா அவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைன்றது இப்ப அமெரிக்காவுடைய பொருளாதார வர்த்தக போர் நடந்துகிட்டு இருக்கு. அதுதான் அவங்களுக்கு போக்கஸ். அவங்க உள்நாட்டு பிரச்சனைகள் நிறைய இருக்கு. நிச்சயமா அவங்க நேரடி யுத்தத்துக்கு இந்தியாவோட வரமாட்டாங்க. பட் பாகிஸ்தானுக்கு சில முக்கியமான ஆயுத உதவிகளை சைனா வழங்கும். ஏன்னா பாகிஸ்தான் யூஸ் பண்ணக்கூடிய ராணுவ தளவாடங்கள்ல கிட்டத்தட்ட எண்பது சதவீதம் அவங்க வந்து சைனாவோட தளவாடங்கள் யூஸ் பண்றாங்க. சோ அந்த நேரத்துல ஆயுத உதவிகளை நிச்சயமா சைனா செய்யும்.
ஓகே மேஜர், ஜென்ரலா என்ன சொல்லுவாங்க, சவுத் ஆஃப் the கண்ட்ரிக்கு வந்து இந்த மாதிரி யுத்தம்லாம் வந்தா பிரச்சனை வராது அப்படின்னு சொல்லுவாங்க. Tamilnadu, கேரளா இவங்களுக்குலாம் ஏதாவது பிரச்சனை இருக்கா மேஜர்? இல்ல அது நார்த்தோடயே போயிடும்?
இது ஒரு தவறான புரிதல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்னு யுத்தத்துல பாகிஸ்தானோட போர் விமானங்கள் இலங்கையில வந்து தரையிறங்கி எரிபொருள் நிரப்பிக்கிட்டு அங்கிருந்து தேவையான வெடி மருந்து, வெடிப்பொருட்கள், அந்த லாஜிஸ்டிக்ஸ் எல்லாம் பண்ணிட்டு அங்கிருந்து அவங்க அன்னைக்கு இருந்த கிழக்கு பாகிஸ்தானை நோக்கி போனாங்க. ஒரு டைம்ல அந்த போரோட எனக்கு சரியான ஞாபகம் இருந்ததுன்னா ஏழாவது நாளா எட்டாவது நாளா எனக்கு ஞாபகம் இல்ல, அந்த டைம்ல சென்னை துறைமுகத்தை தாக்குறதுக்கான ஒரு பிளானை வந்து பாகிஸ்தான் போட்டாங்க. பட் சென்னை துறைமுகத்தை இலங்கையை பயன்படுத்தி தாக்குனா இலங்கையும் நாங்க தாக்குவோம் அப்படின்னு சொல்லி அன்றைய பிரதமர் இந்திரா காந்தி ஒரு போல்டா ஒரு முடிவு எடுக்கும் பொழுது அந்த முடிவுல இருந்து இலங்கை பின்வாங்கிச்சு. சோ அன்னைக்கு அந்த முடிவு அவங்க எடுத்திருக்காங்க அப்படின்ற போது பாகிஸ்தானுடைய போர் விமானங்கள் Tamilnadu மேல பறந்திருக்கும். இதெல்லாம் வந்து ஆஹ் அது எங்கேயோ வடக்குல நடந்துகிட்டு இருக்கு, நமக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்ற கருத்தெல்லாம் ரொம்ப ரொம்ப தவறானது. இன்னைக்கு இருக்கக்கூடிய ஏவுகணைகள், இன்னைக்கு இருக்கக்கூடிய போர் விமானங்கள் எல்லாமே எந்த இடத்துக்கும் போக முடியும். இப்ப நம்மளுடைய ஏவுகணை எடுத்தீங்கன்னா சீனாவுடைய கணிசமான பகுதிகளை நம்மளால தாக்கி அளிக்க முடியும். சீனாவுடைய எந்த பகுதிக்கு வேணாலும் நம்ம ஏவுகணை போக முடியும். அதே மாதிரி பாகிஸ்தானுக்கு நம்ம ஏவுகணை போக முடியும். வைஸ் வெர்சா பாகிஸ்தானோட ஏவுகணை சென்னை வரைக்குமான ரீச், Tamilnadu வரைக்குமான ரீச், கேரளா வரைக்குமான ரீச் கூட இருக்கு. ஸோ அதனால கம்ப்ளீட்டா இதுல இருந்து நம்ம இல்ல அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கறது ரொம்ப ரொம்ப தவறு. வரலாற்று நிகழ்வு நீங்க யோசிச்சீங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல பாகிஸ்தான் போர் விமானங்கள் ரொம்ப நெருங்கி வந்தாங்க தமிழ்நாட்டை, குறிப்பா தூத்துக்குடி போன்ற பகுதிகளில். சென்னை அவங்களுக்கு ஒரு முக்கியமான டார்கெட்டா இருந்துச்சு. நீங்க அதுக்கு முன்னாடி உலக போர் ரெண்டுல பாத்தீங்கன்னாலுமே சென்னையை குறி வச்சு ஜப்பானிய படைகள் வந்ததை நம்ம பாத்திருக்கிறோம். அதனால வந்து இது ஒரு தவறான புரிதல், இது அங்கே எல்லையில் நடக்குது அப்படின்ற போது இன்னைக்கு தேதிக்கு இது எல்லாமே நாடு அப்படின்றது எல்லா இடத்துக்குமே உண்டான ஒரு இது இருக்கு. ஏன்னா சென் Tamilnadu ஏன் அவங்களுக்கு ஒரு டார்கெட்டா இருக்கணும் அப்படின்னு நீங்க ராணுவ ரீதியா யோசிச்சீங்க அப்படின்னா, Tamilnadu ஒரு இண்டஸ்ட்ரியல் ஹப்.
ஓகே
இப்ப நீங்க உக்ரைன் ரஷ்யா போற நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா ரஷ்யா தாக்குன ஒரு கணிசமான இடங்கள் பாத்தீங்கன்னா உக்ரைனோட இண்டஸ்ட்ரியல் ஏரியா. சிமிலர்லி இந்தியால பாத்தீங்கன்னா மகாராஷ்டிரா, குஜராத், கர்நாடகா, Tamilnadu இது நாலுமே இண்டஸ்ட்ரியல் பெல்ட். இண்டஸ்ட்ரியல் பெல்ட்டை தாக்குனாங்க அப்படின்ற போது பொருளாதார ரீதியா மிகப்பெரிய ஒரு ஒரு இதை வந்து ஏற்படுத்தும். பட் அதற்கான வான் பாதுகாப்பு தடுப்புன்னு நம்ம சொல்லுவோம், ஏர் டிஃபென்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அது எல்லாமே நம்ம கிட்ட இருக்கு. குறிப்பா சென்னையெல்லாம் கம்ப்ளீட்டா பாதுகாக்கிறதுக்கான எல்லா விதமான தற்காப்பு ஆயுதங்களும் நம்ம கிட்ட இருக்கு. அந்த அளவுக்கு போகாது. பட் இது ரிஸ்க் இல்லைன்னு வந்து அது ஒரு அது மீடியாலயோ இல்ல மக்களோட புரிதல், மீடியா திரும்ப திரும்ப சொல்லி அதெல்லாம் ஒண்ணும் இல்ல ஒண்ணும் இல்லைன்னு சொல்றதுனால இருக்கு. வரலாற்று நிகழ்வு நீங்க கவனிச்சீங்கன்னா ரெண்டு முறை ரொம்ப க்ளோஸா அவங்க வந்திருக்காங்கன்றதை பாக்குறோம்.
மேஜர், இந்த தாக்குதல் நடந்ததுக்கு பிறகு அனைத்து கட்சி கூட்டமாகட்டும் முதலமைச்சர் ஆகட்டும் எல்லாமே நாங்க மோடி பின்னாடி நிற்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சில நாதாரிங்க எல்லாம் வந்து இதை தப்பா பேசியிருக்காங்க, அது எப்பவுமே பேசிட்டு தான் இருப்பாங்க, அதை நம்ம பத்தி பேச வேண்டாம். பாரதம் வரும்போது எல்லாரும் ஒன்னானாங்களே, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க மேஜர்?
இல்ல, வரவேற்கத்தக்கது. நீங்க இதுல வந்து கட்சி பாகுபாடின்றி அரசியல் இல்லாம தமிழக முதல்வர் ஸ்டாலின் உட்பட எல்லாருமே ஒரே கோட்ல நின்று இந்த இடத்துக்கு தேவையான தாக்குதல என்ன அரசாங்கம் முடிவு எடுக்குதோ அதற்கு நாங்க உடன்படுவோம் அப்படின்னு சொல்லி எதிர்கட்சி தலைவர் ராகுல் காந்தி உட்பட எல்லாருமே சொன்னது நம்ம நாட்டோடைய ஒருமைப்பாடு என்ன அப்படின்றத காமிக்குது. ஆயிரம் சண்டை இருந்தாலும் அது நமக்குள்ளதான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சில ஃப்ரிஞ்ச் எலிமெண்ட்ஸ் அவங்க சொல்றதெல்லாம் நம்ம அந்த அதெல்லாம் நம்ம கட்சியாவே கன்சிடர் பண்ணக்கூடாது. லெட்டர் பேடு கட்சிங்க நிறைய இருக்கு, இயக்கங்கள் நிறைய இருக்கு. இவங்க ஏதாவது சம்பந்தமே இல்லாம அது என்னன்னே தெரியாம புரிதல் இல்லாம பேசிட்டு ட்வீட் போட்டுட்டு இருப்பாங்க. பெரும்பான்மையா நீங்க மக்கள்கிட்ட இன்னைக்கு இந்த கடந்த ஒரு வாரத்துல நான் பேசினது என்னுடைய தொடர்பு மக்களோட ஜேர்னலிஸ்ட், இங்க இருக்கக்கூடிய என்னோட ஊடக நண்பர்கள், இவ்வளவு இவ்வளவு நான் இது வரைக்கும் என் வாழ்க்கையில நான் பேசியிருக்க மாட்டேன். அந்த அளவுக்கு நான் இந்த ஒரு வாரத்துல பல பேரோட கருத்துக்கள் கேட்டுட்டு இருக்கேன். நான் என்னோட கருத்துக்களை பகிர்ந்துட்டு இருக்கேன். நான் சொல்ல பார்க்கக்கூடிய ஒரு ஜென்யூனான ஒரு கோபம், கட்சி அப்பாற்பட்டு இனம், மொழி, எல்லாத்தையும் அப்பாற்பட்டு நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஒரு கடுமையான கோபம் எல்லார் மனதிலும் இருக்கு. அந்த கோபம் அப்படின்றது பாகிஸ்தானை நோக்கி தான் இருக்குன்றது எல்லாருக்குமே தெரியும். ஒரு அரசியல் முதிர்ச்சியை இது ரொம்ப சாலிடா காமிக்குது. அறுபத்தி ஐந்து யுத்தத்திலையும் சரி, எழுபத்தி ஒண்ணுல அன்னைக்கு இந்த பிரதமர் இந்திரா காந்தி அவர்கள் இருக்கும்போது அவருக்கு முதல்ல ஆதரவு தெரிவிச்சது அன்னைக்கு எதிர்கட்சி தலைவராக இருந்த வாஜ்பாய் ஜி அவர்கள். என்ன வேணாலும் நாங்க செய்வோம் அப்படின்னு சொல்லி அந்த அளவுக்கு அவங்க உறுதி இது பண்ணியிருந்தாங்க. அறுபத்தி ஐந்து யுத்தத்துல ஆர் எஸ் எஸ் இயக்கமே பாத்தீங்கன்னா அது ரத்த முகாமா இருக்கட்டும், ரத்த தானம் செய்யறதா இருக்கட்டும், இல்ல ராணுவத்துக்கு போய் ஹெல்ப் பண்றதா இருக்கட்டும், இந்த மாதிரி இதை பாராட்டு பார்க்கும்போது நேரு அவர்களே பாராட்டினாரு. இந்திரா காந்தி அவர்கள் எழுபத்தி ஒண்ணு யுத்தத்துக்கு அப்புறம் ஆர் எஸ் எஸ் பரேடுக்கு வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் வரலாற்று நிகழ்வுகள். சோ இந்த முறையும் நம்மளுடைய ஒரு இந்தியா அப்படின்றது ஒரு குடும்பம் அப்படின்றதுக்கான ஒரு மிகப்பெரிய சிறந்த எதிர்காட்டா முன்னுதாரணமா இதை நான் பாக்குறேன்.
மேஜர், எனக்கு ரொம்ப பிஸி ஸ்கெடியூல்ல நான் கேட்ட உடனே சாமானிய நேயர்களுக்காக எக்ஸ்க்ளூசிவான தகவல் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி major. Thank you so much.
மிக நன்றி நாகராஜ். ஜெயஹிந்த்.
Jai Hind major.